இருப்பது இங்கே.
நல்ல பாட்டு, சிறந்த குரல், உயர்ந்த கருத்து.
நன்றி.
இப்பாட்டை இயற்றியது
நான் தான்.
இதற்கு இசையமைத்தது
அதுவும் நான் தான்.
மிக்க மகிழ்ச்சி. புலவரே, உம்மை மனமாற பாராட்டுகிறேன். ஆறில்லாத ஊர், அழகில்லாத மங்கை, புகழில்லாத புலவன், இசையில்லாத பூஜை, இவை அனைத்தும் பயன்படாதென்பார்கள். என்ன அமைச்சரே?
உண்மை அரசி, உண்மை.
என் அதிர்ஷ்டத்தின் காரணமோ என்னவோ, நான் பட்டத்தை ஏற்று தெய்வத்தை தரிசிக்க வரும் வேளையில் தெய்வீக கானத்தையும் கேட்க முடிந்தது. என் இதயம் குளிர்ந்தமைக்காக இப்புலவருக்கு ஏதேனும் பரிசு கொடுக்க முடிவு கட்டிருக்கிறேன்.
தங்கள் சித்தப்படியே செய்யுங்கள் தேவி.
புலவரே, நான் அரசியானதும் முதல் முதலில் கொடுக்கும் பரிசு இது. நானே அகமகிழ்ந்து கொடுக்கிறேன் என்றால் இதற்கு விலை மதிப்பே கிடையாது. பெற்றுக்கொள்ளும்.
ஆண்டவனின் தொண்டுக்கு கூலி வாங்கும் பழக்கம் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. அதை தாங்களே வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டவனும் அரசும் ஒன்று என்பதை தாங்கள் படிக்கவில்லையோ?
அனைத்தும் படித்திருக்கிறேன். ஆனால் ஆண்டவனுக்கு சமமாக நிற்கும் பக்குவத்தை தாங்கள் இன்னும் அடையவில்லை என்று நினைக்கிறேன்.
காரணம்
பேச்சில் தொனியில் ஆணவம் கலந்து விட்டது.
எப்படி?
அரசுக்கு அணிகலன் அன்பும் அடக்கம். அதை முதலில் ஆண்டவனிடம் வேண்டி பெற்றுக் கொள்ளுங்கள்.
சுவையான பேச்சு.
நன்றி.
பரிசு?
விலை மதிப்பற்ற பொருள் தங்களிடமே இருக்கட்டும்.
புலவரே!
ஆ, இது ஆலயம், அரச சபை அல்ல.
அப்படியா?
அப்படித்தான்.
ம், வருகிறேன்.
உம், வணக்கம்.
ஐயா, அரசியை எதிர்த்து பேசலாமா?
செல்வாக்கு சொல்வாக்கை அடக்கலாமா?
ஆண்டவனும் அரசும் ஒன்று என்பதை தாங்கள் படிக்கவில்லையோ?
அனைத்தும் படித்திருக்கிறேன். ஆனால் ஆண்டவனுக்கு சமமாக நிற்கும் பக்குவத்தை தாங்கள் இன்னும் அடையவில்லை என்று நினைக்கிறேன்.
காரணம்?
பேச்சில் தொனியில் ஆணவம் கலந்து விட்டது.
சிறந்த பலசாலி, நல்ல வீரர், தக்க சமயத்தில் வந்து பெரிய ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றினீர். உம்மை பாராட்டுகிறேன். உமது ஊர்?
இதே செல்வபுரம் தான்.
பெயர்?
வீரமல்லன். தங்களது ஆஸ்தான மல்லனையே ஜெயித்து தற்போதைய ஆஸ்தான மல்லன் என்று பட்டம் பெற்றவர்.
மிக்க